இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று வரலாறான தலைவருக்கும் மக்களால் நான் நான் மக்களுக்காகவே வரலாறான என் தாய் என் தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் முதல் வணக்கங்கள் நடக்கும் செய்திகளை நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தகப்பன் தயவுல இல்லாம தன் உழைப்பால வந்த தலைவர் சாதாரண தொண்டர்களும் தலைவராகலான ஒரு நம்பிக்கை தந்த முதல்வர் இந்த மண்ணின் மெய்ந்தர் மக்களை மதிக்க தெரிஞ்சவர் பெண்களை பாதுகாக்க தெரிஞ்சவர் உண்மைய பேச துணிந்தவர் என்றென்றும் எங்கள் பாச அண்ணன் கழக பொதுச் என் மூத்த சகோதரர் என் அன்பான அண்ணன் என் மேல அன்பும் பாசமும் உள்ள அண்ணன் சேமா வேலுசாமி அவர்களுக்கு என் அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு சகோதரி மகேஸ்வரி அவர்கள் இருக்காங்க மேடையில்

என் அன்பு சகோதரர் என் அண்ண எஸ்

தெய்வமா பார்த்தோம் பெண்களுக்காக எத்தனை குடும்ப குடும்ப தலைவிகளை விலங்குகள் மாதிரி நடத்துறாங்க திமுக இதுதான் உண்மை நாலு வருஷத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் இருபது ஆயிரம் பாலியல் பதிவாயிருக்கு நாலு வருஷம் சம்பவான் ஆரம்பிப்பாரு அது இந்த துண்டு சீட்டு முதல்வர் புடிச்சிப்பாரு தெரியாமதான் கேட்கிறேன் எங்க நாலு

செந்தில் பாலாஜி இல்லாம ஸ்டாலின் என்ன பண்ண போறாரு செந்தில் பாலாஜிக்கு என்னமோ சுப்ரீம் கோர்ட் டைம் கொடுத்துருச்சு நேற்று சுப்ரீம் கோர்ட் கேட்டுருச்சு உனக்கு பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா திங்கக்கிழமைக்குள்ளார சொல்லிடுச்சு இந்த திருட்டு திமுக என்ன போற போறாங்க தெரியல மேட கடிச்ச போதும் ஏதாவது பேசுவாங்க மரத்தான் அப்படியே மன்னிச்சு சரண்டர் ஆயிடுவார் ஸ்டாலின்

கச்சதீவு தாரை வாக்கும் போது உங்க அப்பா அண்ணா அவரோட வாய் அடக வெச்சிருந்தாரா அப்ப எங்க போச்சுங்களோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சிபிஐ மாடயில தயாளம்மால விசாரிக்கும் போது காங்கிரஸ் கூட

எங்க அம்மாவை பயம் பாத்தீங்க ஆனா மொத்த சட்டசபையிலயும் மொத்த பொம்பளையும் நின்று சிங்கம் மாதிரி நான் நான் அடுத்த முறை சட்டசபைக்கு வந்தா சி அம்மா தான் வருவேன் சபதா ஏத்தி கெள்ளி மாதிரி ஜெயிச்சுட்டு வந்து சிஎம்மா அம்மா உட்கார்ந்து உங்க அப்பா i <laughs> think

நீங்க பெண்களுக்கு அநியாயம் நடந்தா அது செய்தியா வரக்கூடாதுன்னு திருப்புறதுக்கு ஏதாவது ஒரு போலி போராட்டத்தை நடத்துவாங்க திமுக சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பிரச்சனை நடந்தப்போ இந்த திமுக அரசாங்கமே அசிங்கப்பட்டு போச்சு அவங்களோட கையால் ஆகாத தனத்தை மறைக்க உடனே திடீர்னு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு கிளம்பிட்டாங்க நாங்க ஹிந்திய ஒழிப்புவோம் ஸ்டாலின் பேச ஆரம்பிச்சுட்டாரு ஹிந்திய படிச்சா தமிழ் அழிஞ்சிடுமா அப்ப சாராயம் குடிச்சா குடும்பம் அழியாதா தெரியாமதா கேக்குறேன் சாராயத்தை ஒழிப்போன்னு கிளம்ப வேண்டியது தானே ஸ்டாலின் அதை செய்ய மாட்டாரு ஸ்டாலினும் ஸ்டாலின் அரசாங்கமே ஒரு பக்கம் போதைய விற்கிறாங்க போதைய வளர்க்கிறாங்க ஆனா டிவியில மட்டும் போதைக்கு அடிமையாகாதன்னு விளம்பரம் தராங்க இவங்கெல்லாம் மக்களை ஏமாத்துறாங்க பெண்கள் மேல அக்கறை கிடையாது பெய்கள் அரசாண்டா பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு ஒரு பழமொழி இருக்கு முதலமைச்சரே பெண்களுக்கு எதிராக நடக்கும் போது அவர் கிட்ட இருக்கிற அமைச்சர்கள் மட்டும் வேற எப்படி இருப்பாங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுத்துட்டு நீயும் மேக்கப் போடலாம் உங்க ஆத்தாலும் மேக்கப் போடலான்னு துரைமுருகன் கிண்டல் பண்றாரு

இவங்க எல்லாேருக்கும் மேலே திமுகவில் ஒரு திமிர பிடிச்ச அமைச்சர் இருக்கார் பொன்முடி அவர் ஸ்டாலினையும் மதிக்க மாட்டார் ஓட்டு போட்ட மக்களையும் மதிக்க மாட்டார் பெண்களை பார்த்து பொன்முடி ஓசீட்டுக்கெட்டுங்கன்னு பேசுவார் உனக்கெல்லாம் என்னடா மரியாதை தூரமா போய் நில்லேன்னு ஜாதி பார்த்து பேசுவார் மக்களை பார்த்து மயிருன்னு பேசுவார் பொன்முடி மக்களை பார்த்து மயிறுன்னு பேசுறதுக்கு முன்னாடி அவங்க தலைவர் ஸ்டாலின் கிட்ட போய் கேட்டிருக்கணும் அவர் சொல்லிருப்பாரு மயிறு எவ்வளவு முக்கியமானது அந்த பொன்முடி சமீபத்தில் ஒரு பேச்சு பேசிருக்காரு மகான் ராமானுஜரும் ஆதிசங்கரரும் விளக்கம் தந்த சைவத்துக்கும் வைணவத்துக்கும் பொன்முடி வேற விளக்கம் தராரு அந்த பேச்சுல எத்தனை ஆபாசம் எத்தனை கேவலம் எத்தனை அசிங்கம் ஒரு பொது மேடையில அதுவும் பெண்கள் கூடி இருக்கிற மேடையில எல்லா மதத்துக்கும் பொதுவான ஒரு அமைச்சர் மிகப்பெரிய ரெண்டு சன்மார்க்கத்தை ஒரு மதத்தை வலமாது ஓட வெப்பிட்டு பார்க்கிறாரு அது காமெடி என்ன நினைச்சுக்கிட்டு திருட்ட திமுக காரங்க கை தட்டி சிரிக்கிறாங்க பொன்முடியோட பேச்ச கண்டிக்க திமுகல ஒரு ஆம்பள கூட இல்லையே அண்ணா

ரகுபதி பேசுறாரு பொன்முடி எங்க கொள்கையதா பேசினாரு ஏதோ ஒன்னு ரெண்டு வார்த்தை ஸ்லிப் ஆயிடுச்சுன்னு பேசுறாரு இந்த திமிர் பேச்செல்லாம் எங்க போய் பேசுறது இந்த திருட்டு திமுக பொன்முடி மேல இன்னும் கேஸ் போடல ஏன் நடவடிக்கை எடுக்கல கேட்டா பொன்முடிய கட்சி விட்டு தூக்கிட்டாங்களா ஆனா அமைச்சரா வச்சுப்பாங்களா இதுதான் கனிமொழி ஸ்டாலின் பெண்களுக்கு செய்யற நியாயமா திமுகவே தேவையில்ல தூக்கி போடுற குப்பைகளை மக்கள் நாங்க ஏன் அமைச்சரை தூக்கி போடுங்க அந்த பொன்முடிய பொன்முடி மேல கேஸ் போடுங்க நியாயத்தை பேசுற சமூக ஆர்வலர்கள் மேலையும் ஸ்கிரைப் okay, பண்ணுங்க